Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பழைய காவலர் குடியிருப்பு பகுதியில் சேதமடைந்த நிலையில் பயன்பாட்டில் இல்லாத செப்டிக் டேங்க் ஒன்று திறந்த நிலையில் இருந்துள்ளது. இந்த செப்டிக் டேங்கில் எதிர்பாராத விதமாக கன்றுக்குட்டி ஒன்று தவறி விழுந்து உயிருக்கு போராடி கத்தியதைத் தொடர்ந்து அவ்வழியாக வந்த சமூக ஆர்வலர் முகமது அபூபக்கர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்திருந்தார். அந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் ராமச்சந்திரன் தலைமையில் வெற்றிவேல் பாண்டியன், இளங்கோவன் ஆகியோர் அடங்கிய தீயணைப்பு குழுவினர் செப்டிக் டேங்கில் நீண்ட நேரமாக உயிருக்கு போராடிய கன்றுக்குட்டியை பாதுகாப்பாக கயிறு கட்டி மீட்டனர். மேலும் இச்சம்பவம் குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், இந்த செப்டிக் டேங்க் பல நாட்களாக திறந்த நிலையிலே இருப்பதாகவும், அங்கு விளையாடும் சிறுவர்கள் இந்த குழிகளில் விழுந்து விபரீதம் ஏற்படுவதற்குள்ளாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இந்த தொட்டியினை உடைத்து அகற்ற வேண்டும் அல்லது தற்காலிகமாக சிமெண்ட் மூடிட்டு கொண்டு மூடி வைக்க வேண்டும் என்று ஒருவித பதற்றம் கலந்த வேதனையுடன் தெரிவித்தனர்.
இறங்கலாம், இவன் வந்து வேணாம் வேணான்றேன்.
கேஸ் இதாச்சுன்னா
ஆளை பிடிச்சி தூக்கிடலாம் மாப்பிள.
ஏய், இந்த கயிறு சின்ன கயிறா இல்லையாடா? இவ்வளவு பெருசு இல்லடா.
கழுத்தா இருக்கு.
இதுல சின்ன கயிறு ஒண்ணு, கட்டான கயிறு ஒண்ணு வந்துச்சு. போடா போடா.
ஆ,
மாப்பிள
சுத்து சுத்து, கயிறு சுத்து, கயிறு சுத்து,
ஏய் இரு இரு இரு, இந்த கயிறை இல்ல, இந்த
ஏட்டியா
கயிறு
கயிறை உள்ள விட்டுருவாங்க.
சுத்த வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், அப்படி தூக்கலாம் வந்துடும்.
இந்த கயிறை உள்ள வாங்கிக்கிறேன், இந்த கயிறை உள்ள வாங்கிக்கிறேன்.
சுத்து நம்மனே
அதை விடுங்க, அது என்ன அவ்வளவுதானே, வச்சுக்கோங்க.
சுத்து.
இது இருக்கு மூணு அடி.
ஏ வந்தோடனே மேல வந்து ரெண்டு பேர்
ஏ போட்டோ போட்டோ எடுங்க. இரு
உருவிட்டு போ, உருவி போ.
கால, கால,
ஏய் அப்படி போட்டா ஏய் ஏய், அங்கிட்டு விழுந்துடாம நீ காலை பார்த்து நீ.
காலை, காலை உருவி விடுங்க.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு இரு ஏய் இரு, போ போ இருடா, லாக் போட்டுருக்கேன் இரு.
இருங்க, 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 கவுரு அவுக்குறோம், பேசாம இருங்க. கவுரு, அவுரு, அவுருடா டக்குன்னு. டேய் டேய், ஆ லாக் போட்டிருக்கான், உருவுடா.
ஐயா ஹோட்டல்.
உருவிட்டு இதை உருடா, பெரிய பெரிய
ஏய்
அங்கிட்டு போய் அந்த குழியில விட்டுறாம இங்கிட்டு திருப்பி விடுங்க. வேணாம், வேணாம், அப்படி விடு, அப்படி விடு. கால், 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 கால்.
ஏய் ஏய்.
வெற்றி சக்சஸ்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.